போடுங்க சாமி, போடுங்க சாமி, போடுங்க சாமி. என் பிரியா வந்து கையெடுத்து கும்பிடாதன்னு இருக்கா. செல்ல பிள்ளை. எக்ஸசைஸ் பண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இன்னொருக்கம் பண்ணுவோம். 1, ஃபஸ்ட்டு தானா, ஏதோ பண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கீழேயும் பிடிக்கணும், ஓகேவா? வா வா போவோம், மணியை போட்டு ஏறுவோம். ஆ ஓகே பிரியா. ஆ பாய் சொல்லுங்க தங்க குட்டிகளா, போயிட்டு வரேன். வெண்ணிலா பாய் சொல்லுங்க, போயிட்டு வருவேன் நான். அன்னாடம் முழிச்சிருக்கேன் ராசா, நீங்க இரவு முழுக்க வாரணுங்க ரோசா. நைட்டு விடிய விடிய பேசணுமே ராசா, நீங்க கூடவே வந்து இருக்கணுமே ரோசா. தைக்கணும் தைக்கணும் நல்லா தைக்கணும், முதுகு போட்டு தைக்க வேணும், நல்லா தைக்க வேணும், துக்கணும் துக்கணும் நல்லா துக்கணும். ஆ சரி அம்மா, என் பிள்ளைகளும் போயிட்டாங்க, நானும் போயிட்டு வரேன். பார்க்கணும் பார்க்கணும் நல்லா பார்க்கணும், தூக்கி போட்டு இழுக்கணும் இழுக்கணும் தான் வேணும், நல்லா பார்க்கணும். இருங்க, நம்ம வந்து குளுக்கோஸ் தும்மா, குளுக்கோஸ் வந்து வெறும் வாயிலே நான் திங்கிறேன், சரியா? Glucose energy that secret Michael வரமாட்டுது. போதும், சுகர் ரொம்ப சாப்பிடக்கூடாது. பாய் பாய்.
நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டு தூங்குங்க, வேலைக்கு போங்க, நல்லா கரெக்டாக இருங்க. நம் குடும்பம் தான் நமக்கு முக்கியம். நம்ம பொண்டாட்டி, நம்ம பிள்ளைங்க, நம்ம அம்மா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கேர் எடுத்து பாருங்கள், சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு சிலருக்கு உதவி பண்ணி பழகுங்க. வந்தோமா, சிரிச்சோமா, ஆடுனமா, பாடுனமா, பூனா சூனா ஊனா ஓலூர் பேசுனமான்னு இல்லாமல் ஒரு சில கண்ணால் பார்க்குறவங்களுக்கு உதவி பண்ணுங்க, சரிங்களா? ஒரு சாப்பாடோ, ஒரு தண்ணி பாட்டில், வெயில் நேரத்தில் ஒரு தண்ணி பாட்டிலோ அப்படி வாங்கி கொடுங்க. ஓகே, சரிங்களா? அடுத்த லைவ் வந்து இப்போ நான் வெளியே போகிறேன், ஒரு கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஃப்ரீயாக உட்காந்து அம்மாட்டுக்கு லைவ் விடிய விடிய எல்லாம் ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருப்பான். வீட்டுக்குள்ளே வந்து இருந்தால் வேலையாக இருக்கு எனக்கு. இப்போ சமைச்சிட்டு கிளம்பிடுவான், சரிங்களாப்பா? நைட்டு 11 மணிக்கு வருவேன். கரெக்டாக 11 மணிக்கு வருவேன். வந்துருங்கப்பா எல்லா பேரும். எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா. நீங்கள் நான் இதெல்லாம் உங்களை நான் திட்டுனா மன்னிச்சுக்கோங்க. நீங்களும் என்னை திட்டுறீங்க, நானும் திட்டுறேன். வேற என்ன செய்ய சொல்கிறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. உங்கள் பூழல்ல எண்ணெயை காய்ச்சி இப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கணுமா? நானும் வந்து நீங்களும் வந்து மன்னிச்சுக்கோங்க. யாரும் வந்து தவறாக நினைக்காதீங்க. சந்தோஷமா இருங்க. வளர்மதி, மதுரை வளர்மதி லைவ்னா ஒரு என்டர்டைம் ஜாலியான லைவ். ஓகேங்களா? பாய் பாய். போயிட்டு வரேன்ப்பா. யாழினி வந்திருக்கு, இப்போ தான் யாழினி வந்திருக்கு. சரிங்க யாழினி. எந்த கோயிலா? எதுக்காவது போகிறப்பா. அழகர் கோயில் ஏதாவது போவேன். வளரக்கா வாழ்க வளமுடன். வாங்க யாழினி. ஐயோ யாழினி, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்கேயோ பார்த்துருக்கேன். வாழ்க வாழ்க வளமுடன். ரொம்ப thank you, thank you, thank you, thank.